சோனியா காந்தியை சந்திச்சிருக்கீங்க.
மரியாதை சந்திப்பது அவங்க. என்ன சொல்றாங்க? என்ன சொல்றீங்க?
PM meeting
PM சொல்லிட்டேனே, ஆல்ரெடி டோல்டு.
தமிழ்நாடு அரசுடைய பிரதிநிதிகள் தமிழக மீனவர்களுடைய பிரதிநிதிகள் பங்கேற்பதற்கான ஒரு கோரிக்கை இருப்பது தமிழ்நாடு அரசு சார்பாக முன்வைக்கப்படுமா? இது இந்தியாவிலேயும் அந்த கூட்டம் நடக்காத ஏற்கனவே பல்வேறு வழிமுறைகள் வகுத்து தற்பொழுது கடந்த 4 ஆண்டு காலமாக அது செயல்படுத்தப்படாமல் இருக்கு. அதை செயல்படுத்துவதற்கான கோரிக்கைகள் இங்கு
அது சார்பாக தான் விளக்கமாக கொடுத்துருக்குறோம். மனு வந்து பிரதமர்கிட்டே கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே அந்த துறையினுடைய அமைச்சர் ஜெய்சங்கர்கிட்டே நாங்கள் இதை பற்றி பேசியிருக்கிறோம். நீங்கள் சொன்னதெல்லாம் நான் கலந்து பேசிட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. திமுகவா தவறான கருத்து சொல்லிட்டு இருக்காதே. இல்லை இல்லை, நாங்கள் எதிர்த்துருக்குறோம். தவறான செய்தி திருப்பி திருப்பி சொல்லாதீங்க. இல்லை, நீ தொடர்ந்து இதே சொல்லிட்டா தொடர்ந்து இதான் சொல்லுவாங்க. நான் ஒன்றும் அப்படி ஒன்றும் தாரவா இருக்கிறாரு. அதுக்கு வந்து கலைஞர் வந்து எடுத்து பேசியிருக்கிறாரு, சட்டமன்றத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அது நீங்களா பேசுறது விடுங்க. சட்டமன்ற தீர்மானம்
நேற்று ஜாமீன்ல வெளியேறுகிறோம். உங்களுடைய கருத்து என்ன? அதை பற்றி உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கி
அந்த நேரத்தை சொல்லியிருக்கேன். அவர் துணிச்சலோடு இருந்திருக்கிறாரு. அவருடைய துணிவை நாங்கள் பாராட்டுறோம். நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டத்தில் நீதிமன்றத்தில் நீதியை போராடி அவர் விடுதலை பெறுவார் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு, அவருக்கு இருக்கு. நாங்கள் வந்து அப்பப்போ எங்கள் கொள்கையை விட்டு கொடுக்காம எங்கள் கோரிக்கைகளை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டோம். அதில் வந்து நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுங்க.
காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தியை சந்திச்சிருக்கீங்க.
என்ன
காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தியை சந்திச்சிருக்கீங்க.
மரியாதை சந்திப்பது அவங்க. என்ன சொல்றாங்க? என்ன சொல்றீங்க?
PM
PM சொல்லிட்டேனே, ஆல்ரெடி டோல்டு.
காவிரி விவகாரத்தை மத்திய அரசு பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்கிறதா திட்டமிட்டிருக்காங்க. கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள் மேகதாது விவகாரம்.
ஏற்கனவே அது நீதிமன்றத்தில் இருக்கு. அதை பற்றி நான் கலந்து ஆலோசிக்கிறேன்.